சேர்ந்த நபர்கள் இல்லை என்பதை நான் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுகிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே பெந்தகோஸ்தேனுடைய அனுபவங்கள் உடையவர்கள் அல்ல. So they are not in.
வணக்கம் சகோதரர்களே, பிரைஸ் லார்ட், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து வந்திருப்பீங்க. அந்த வீடியோவில் எப்படின்னு சொன்னால், அந்த சகோதரன் வந்து ரெண்டு சகோதரர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க வந்து பெந்தேகோஸ்தே சபையா இல்லை, அதான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சதை கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு நம்முடைய பாஸ்டர் ஐயா அவர்கள். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர்களில் ஒருவர் பவுல். பவுல் வந்து பதினாலாவது அதிகாரத்தில் அந்நிய பாஷையை குறித்தும் சில காரியங்கள் அதை எப்படி மெயின்டைன் பண்ணி போகணும் அப்படிங்கிறதை குறித்தும் ஊழியத்தை குறித்தும் ஒரு விரிவான ஒரு விளக்க மடலை கவிதையின் இடையில எழுதியிருக்கிறார் இந்த ஒன்று கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்தை. இப்போ இவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க வந்து அந்த சபை, இவங்க இந்த சபை அப்படிங்கிற ஒரு பிரித்து பிரித்தாளும் தன்மையை அவர்கள் வைத்திருக்கிறாங்க. அப்ப நம்ம பிரிந்திருக்கலாமா, சபை பிரிவினை பேசலாமா அப்படின்னு சொன்னா சபை பிரிவினை பேசவே கூடாது. அது வேதம் அப்படி நமக்கு கற்று தரவில்லை. பரிசுத்த பவுலடிகள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று கொரிந்தியர் ஒன்னாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில் இவ்வாறாக எழுதுகிறார். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பொல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்லுகிறேன். கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? பவுலா உங்களுக்கு சிலுவையில் அறையப்பட்டான்? பவுலின் நாமத்தினாலேயா ஞானஸ்நானம் பெற்றீர்கள்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அந்த கொரிந்தியன் சபையில சபை பிரிவினைகளா இருந்திருக்கு. சபை பிரிவினையா இருந்தது நிமித்தமாக அவர் கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டதுனால சொல்றாரு, உங்களில் சிலர் பவுலை சேர்ந்தவன் என்றும், உங்களில் சிலர் அப்பொல்லோவை சேர்ந்தவன் என்றும், உங்களில் சிலர் கேபாவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனம் பண்ணுகிற விதத்தில் அந்த லெட்டரை எழுதியிருக்கிறார். அந்த நிருபத்தை எழுதுகிறார்.
அப்போ இவர் வந்து என்னன்னா, அந்நிய பாஷை பேசலைன்னா அவன் அந்நிய, அந்நிய பாஷையை பேசுனா நமக்கு உடன் பிறந்தவன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் கொள்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஆக இந்த அந்நிய பாஷைங்கிறது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாவது அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அங்கே கலிலேயர்கள் இருக்கிறார்கள். கலிலேயர்கள் மற்றும் இதர பல பாஷைக்காரர்கள் அங்கே பெந்தேகோஸ்தே என்னும் நாளிலே அங்கே ஒன்று கூடுகிறார்கள். அது ஒரு யூதர்களுடைய பண்டிகை. பெந்தேகோஸ்தே என்கிற பெயருடையது யூதர்களுடையது. அந்த யூதர்களுடைய அந்த சொல்லாடலாய் இருக்கக்கூடிய பெந்தேகோஸ்தே என்கிற பெயரை இவர்களா எடுத்துக்கொண்டு பெந்தேகோஸ்தே சபை என்று ஒரு ஸ்தாபனத்தை யாரோ ஒருத்தர் நிரூபிச்சுட்டு போயிட்டாரு. அது ஏதோ ஒரு உபதேசத்தை, கிறிஸ்துவ அல்லாத உபதேசத்தெல்லாம் சொல்லி நீ அந்நிய பாஷை பேசினாதான் எங்க போக முடியும், பரலோகம் போக முடியும். அந்நிய பாஷையில பேசணும், ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறந்தா தான் பரலோகம் போக முடியும், அந்நிய பாஷை பேசணும் கண்டு கம்பல்சரியா அப்படின்னு சொல்லி இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் பேசுறாங்க. அவங்கள தனித்தன்மையா காட்டுவதற்காக மீசையெல்லாம் எடுத்துடுறாங்க. மற்றுமாக இதர காரியங்களூடாக அவங்க பயணிக்கிறத பார்க்க முடியுது. இப்ப பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த இந்த பைபிளிலே என்ன எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னா, பரிசுத்த பவுலாக இருக்கட்டும், பரிசுத்த பேவு பேதுருவாக இருக்கட்டும், மற்ற ஏனைய சீசர்கள் முழுவதுமாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிறிஸ்துவை பிரசங்கித்தாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் போகிற போது அந்நிய பாஷை பல பாஷைகளை ஆவியானவரால் தந்தரினபடினால் அவங்க பல தேசங்களுக்கு கண்டம் விட்டு கண்டங்கள் மாறி மாறி போனார் போனதை பார்க்க முடியும். உதாரணமாக தோமா தமிழ்நாட்டிற்கு வந்ததை நீங்கள் பார்ப்பீங்க. வரலாற்று நிகழ்வோடு கூட இன்றும் பயணிக்கிறது. இப்போ அங்கிருந்து வந்த தோமா, கேரளாவுக்கு வந்த தோமா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் தமிழனுக்கு தமிழை தவிர வேற எதுவும் தெரியாது. அங்க சுவிசேஷம் எப்படி அறிவிச்சிருப்பாரு அப்படின்னு பார்த்தா, வரங்கள் அனைத்தும் அவருக்கு இருக்கிறபடினாலே, ஆவியானவர் அவருக்குள்ளே வாசம் பண்ணினபடினாலே அவர் தமிழிலே பேசி சுவிசேஷம் அறிவித்திருப்பார். இதுதான் அந்நிய பாஷை. அப்படிதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரத்துல பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு கலிலேயர் வந்து பற்பல பாஷைகளை பேசுறாங்க, நவமான பாஷைகளை பேசுகிறாங்க. அப்ப எந்த பாஷையை பேசுனாங்க? ரீகரபா சந்திர பரகா கரபா இருக்கரபரபரபரபா அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை. அதாவது கலிலேயர் மாற்று மொழி காரருடைய பாஷையை பேசியிருக்கிறத பார்க்க முடியும்.
அப்போ ஏன் இந்த அந்நிய பாஷை பேசினா தான் ஒரு நல்ல சபையில இருக்கிறவங்கன்னு அர்த்தமா? இல்லை. கிறிஸ்துவை அடையாளம் கை கொண்டு கிறிஸ்து தான் மேசியா, இயேசு கிறிஸ்துவானவர் தான் நம்முடைய மெய்யான இரட்சகர் என்று அறிந்து கொண்டு அவருடைய உபதேசத்தில் நிலைக்கிற எல்லோருமே சகோதர சகோதரிகள் தான். இதை செஞ்சாதான் கிறிஸ்தவன், இதை செஞ்சாதான் அந்த சபையில இருந்தா தான் நல்லது நடக்கும், இங்க இருந்தா தான் நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உபதேசங்களை கொடுக்கிறது. உங்க ஒவ்வொருத்தருக்கா ஆளுக்கு ஆளு எதையாவது ஒண்ண சொல்லி பண்ணுகிறது ஏற்புடைய காரியம் இல்லை. பாருங்க, நம்முடைய நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேதத்திலே என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதை தான் நம்ம ப்ரொசீட் பண்ணி போகணும். ஒன்னு கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரத்திலே அநேக காரியங்களை ஊழியர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி உதாரணமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும், அந்நிய பாஷையை குறித்து நீ அந்நிய பாஷை பேசுனா அது யாருக்கு அடையாளமாக இருக்கிறது? அவ்விசுவாசிகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. அதனால நம்ம அதை இது பண்ணணும். கரெக்டா சொல்றது பிற இனத்துக்காரன் சபைக்குள்ள வர்றாங்க அப்படின்னு சொன்னா அர்த்தம் தெரிகிற மாதிரி பேசு அப்படின்னு சொல்லி ஒரு லெசன் கொடுக்கறத தான் அங்க பார்க்க முடியுது. அப்போ அவ்விசுவாசிகளுக்கு அடையாளமாக இருக்கிறது அப்படின்ட்டு நீங்க பதினாலாவது அதிகாரத்துல வாசித்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த அவ்விசுவாசிகளுக்கு உண்டான அந்த இணை வசனம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாவது அதிகாரத்துல இருக்கு. எப்படி அவ்விசுவாசிகள்னா யாரு? யூதர்கள். அப்படி நிறைய ஒரு மொழிக்காரர்கள் இருந்தாங்க. அவங்க ஆச்சரியப்பட்டு பிரமிக்கும்படி, ஐயோ அப்படின்னு சொல்லி அவங்க பிரமிப்பாக உண்டாகும்படி அவங்களுடைய பாஷைய அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பேசுறாரு. பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு பேசுறாங்க. அப்போ பாருங்க, அப்போ அந்நிய பாஷைன்னா ரீகரபா கரபா கரபான்னு எழுதியிருக்கணும்ல பைபிள்ல. ஏன் ரீகரபான்னு எழுதல? அந்நிய பாஷையில் பேசினார்கள். எந்த பாஷையில பேசினாங்க? கலிலேயர் மாற்று மொழியில் உள்ளவங்களை குறித்து பேசியிருக்கிறார். That's it. இதுல ரீகரபா சந்திரபா கரபா கிருபா அப்படின்னு சொல்லி இருக்கா அந்நிய பாஷை? சரி ரைட்டு, அதை தான் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா? ஒரு ஆங்கிலேயன் வரான்னா அதுக்கு பக்கத்துல இருக்கிறவன் ஒரு டிரான்ஸ்லேட்டர் இருப்பான். அந்த டிரான்ஸ்லேட்டர் இயேசு உங்களை நேசிக்கிறார், ஜீசஸ் லவ்ஸ் you அப்படிம்பான் அவன். இயேசு உங்களை நேசிக்கிறார்னு சொல்லி டிரான்ஸ்லேட்காரன் சொல்லுவான். அப்போ இப்படித்தான் ஃபர்தர் நீ ஆல்பபெட்டா போ, ஆல்பபெட்டிக்கலா நீ செஞ்சாதான் கரெக்டா இருக்கும். அந்நிய பாஷை பேசுற ரைட்டு, உனக்கும் ரகசிய பாஷையாக இருக்கிறது. பட் ஸ்டில் நம்ம என்ன பண்ணணும், அதற்கு உண்டான அர்த்தத்தை சொல்லணும் அப்படிங்கிறது பதினாலாவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு.
ஆகவே பிரியமானவர்களே, நம்ம கவனம் கொள்ள வேண்டும். வேத வசனத்திலே ஒன்றை கூட்டவோ ஒன்று குறைக்கவோ அந்த வசனத்தை இதுதான் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ண முடியாது. மேல இருக்கக்கூடிய வசனம் என்ன சொல்லுகிறது, கீழே இருக்கக்கூடிய வசனம் என்ன சொல்லுகிறது, முடிவுரை எப்படி இருக்கிறது என்று நாம் ஆராய்ந்து அறிந்து பார்த்தோமானால் தான் நாம் அதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஒரு வசனத்தை எடுத்துட்டு அப்படியே நான் எடுத்து வாசித்து இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ண முடியாது. அதற்கு இணை வசனங்கள் இருக்கின்றன. அப்போ நம்ம கவனமாக கவனத்தில் கொண்டு படிக்க வேண்டும். எதையும் டக்குன்னு சொல்லிடக்கூடாது. வசனத்தை ஒரு வசனத்தை அப்படியே வாசிக்கிறதும் அப்படியே யோசிக்கிறதுமாக இருக்கக்கூடாது. வேத வாக்கியங்களை நாம் ஆராய்ந்து பார்த்தோமானால் அவைகளிலே நமக்கு நன்மையான நலமானவைகளை நாம் பிடித்து கொண்டு அதனூடாக பரலோக நிச்சயமான பரலோகத்துக்கு நாம் செல்ல அது வழிவகை செய்யும். கிறிஸ்துவா நம்ம வந்து என்னன்னா கிறிஸ்துவை தரித்திருக்கிறோம். எல்லோரும் கிறிஸ்துவாக கிறிஸ்துவாக நாம் இருக்கிறோம். பிரிவினை அப்படிங்கிற கான்செப்டை பேசவே கூடாது. பிரிவினை பேசுறீங்க அப்படின்னா நீங்கள் யார் என்றால் பார்த்தீங்க அப்படின்னா மாம்ச கிரியையோடு கூட பயணிக்கிறீங்க அப்படிங்கிறதா அர்த்தம். அதனால பிரிவினை பேசாதீங்க, சபை பிரிவினை பேசாதீங்க. அது ஆகாத காரியம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். ஆண்டவர் எப்படி நேசித்தார் பாருங்க. அவர் சிலுவையில அறையப்படும் போது அவன் புறஜாதி, அவன் நியாயப்பிரமாணத்துல இருக்கிறவன் அப்படின்னு சொல்லி யோசனை யோசனை பண்ணாரு. அவர் மனத்தாழ்மையுமாய் இருந்தார், இரக்கமும் மன உருக்கமுமாய் அவர் இருந்தார். அப்படிப்பட்ட காரியங்கள் ஊடாகத்தான் நாம் பயணிக்க வேண்டும். வேத வசனத்தை சரியாக நாம் வாசித்து தியானிக்க வேண்டும். வேதம் என்ன சொல்லுகிறதோ, நம்மள்கிட்ட கொடுத்தப்பட்ட அந்த பைபிளிலே, நமக்கு தந்த இந்த பைபிளிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அதை கவனம் கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வணக்கம், நன்றி, வணக்கம். புதிய முயற்சி. இந்த வீடியோவை எனக்கு ஒரு ஃபோன் வந்து நல்ல ஃபோனாக இல்லை, அதனால தான் சரி ரைட்டு ரொம்ப டார்க்காக இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். தெளிவாக இருக்காது, மன்னித்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.